கண்டிப்பாக உங்கள் பொண்ணுங்க ஒரு பசங்களை படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருங்க. எங்கள் அப்பா அம்மா அதில் ரொம்பவே அதிகமாக சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஒரு வாட்டி கூட என்கிட்ட நெகட்டிவாக எதுவுமே சொல்லவே மாட்டாங்க. எந்த எதுனாலும் பார்த்துக்கலாம், எக்ஸாம் ஒழுங்காக பண்ணலையா, இல்லை பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், உன்னால் கண்டிப்பாக முடியும். அதே மாதிரி ப மற்ற ரிலேட்டிவ் சைட்லேருந்து வர ப்ரெஷர்லாம் என்கிட்ட கொஞ்சம் கூட அவங்க காமிச்சது கூட இல்லை. ஏன்னா நிறைய பேர் எல்லாம் நிறைய இது சொல்லியிருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ்லாம் கல்யாணம் பண்ணி வை கல்யாணம் பண்ணினாங்க. ஆனால் ஒருத்தர் கூட என்கிட்ட நேரடியாக வந்து பேசுகிறதே கிடையாது. ஏன்னா நேரடியாக என்கிட்ட இவங்க வர விட்டதே கிடையாது அப்படி தான் சொல்லணும். ஏன்னா என்னை அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிட்டு நான் புலம்புறதெல்லாம் கேட்டு, அதே மாதிரி பேரண்ட்ஸும் நீங்கள் உங்களோட கஷ்டத்தை பொண்ணு பசங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. அவங்களும் கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. அவங்களுக்குன்னு டைம் கொடுங்க. நீங்கள் இவ்வளோதான் சொல்லி அவங்கள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்க. அவங்களுக்குன்னு கரெக்டாக டைம் கொடுத்து நல்லா உட்காந்து பேரண்ட்ஸும் நல்லா டைம் கொடுத்து பேசுனீங்க அப்படின்னாலே பாதி ப்ராப்ளம் சால்வ். ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு சப்போர்ட் எதிர்பார்க்குறது பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க சப்போர்ட் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதனால் பேரண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நல்லாவே என்கரேஜ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்தாலையும் ஜெயிக்க முடியும் தான்.